உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சோதனையிலிருந்து எங்கள் பிள்ளைகளை காத்துக்கொள்ளுங்க. தீயவனுடைய கையிலிருந்து தப்ப வைங்க. சிங்கத்தின் வாயிலிருந்து டெலிவர் பண்ணுங்க. இவங்க போக வேண்டிய தூரம் வெகு தூரம். பல உதவிகள் இந்த பிள்ளைகளுக்கு தேவை. கடைசி பரியந்தமும் உமக்குள் காத்துக்கொள்ளும். எல்லாரும் கரங்களை உயர்த்தி துயரத்தில் கூப்பிட்டேன். ஜி கொடுங்க பார்க்கலாம். Come on, let's sing that one stanza. Hallelujah. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீர், பெரியவனாக்கினீர், உமது காருண்யத்தால். உம், குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே. கமான், கரங்களை உயர்த்தி ஒன் லாஸ்ட் டைம். குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தால். குனிந்து தூக்கினீரே. நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் நன்றி. அஞ்சு வாரங்கள் மத்தேயு சுவிசேஷம் ஆறினுடைய பங்குகளை தியானித்தோம். ஜெபிக்க தொடங்கி தந்தையேன்னு கூப்பிட்ட நாங்க முடிக்கும்போது சோதனைக்கு எங்களை உட்படுத்தாமல் தீயவன் கையிலிருந்து எங்களை தப்பவையும் என்று ஜெபிக்க கற்றுத்தந்த இயேசு யோவான் சுவிசேஷம் பதினேழு வரும்போது அவரே ஜெபிக்கிறார், தீயவன் கையிலிருந்து இவர்களை தப்ப வைத்துக் கொள்ளும் தந்தையே என்று கேட்டார். நாமும் ஜெபித்து கொண்டு பல்வேறு சோதனைகள் நிறைந்த இந்த உலகத்தில் நாமும் சோதிக்கப்படும் நேரத்தில் சோதனையில் சரிந்திடாமல் தீயவன் நம்மை முடிக்காமல் ஜெயிக்கிறவராய் நிற்க அனுதினமும் ஜெபம் உள்ளவர்களாய் வெற்றியோடு முன் செல்லுவோம். கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். மீண்டும் சந்திக்கும் போது இன்னும் கிருபை பெருகுவதாக. வெற்றியாயங்களை நடத்திருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.
கரங்களை உயர்த்தி ஏக குரலாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.